தொடர்ந்து தமிழ் பேரறிஞர் கியாபே விஸ்வநாதன் அவர்களின் பேத்தியும் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளருமான வெற்றி செல்வி பேச வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நினைவை போற்றிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல அது தாத்தா முத்துராமலிங்கர் தேவரா இருந்தாலும் சரி, வஉசி ஐயாவா இருந்தாலும் சரி, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் இருந்தாலும் சரி, இந்த திராவிட கட்சிகள்லாம் நமக்கு என்ன கற்பிச்சுதுன்னா, அவங்க ஒரு சாதியினர், ஒரு சாதியை சேர்ந்தவர்கள், அதற்கான தலைவர் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் பிரிச்சு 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 தமிழனா ஒன்னா சேர்ந்துடக்கூடாது, தமிழனமா நின்னுடக்கூடாது, அப்படி இருக்கும்போதுதான் திராவிடமா வாழ முடியும்னு அதை திட்டமிட்டு 50 ஆண்டு காலமாக தொடர்ந்து அப்படி ஒரு வேலையை செய்து கொண்டிருந்த அந்த நேரத்துல விடிவெள்ளி போல் வந்ததுதான் நம்ம அண்ணன் Seeman அவர்கள். இன்னைக்கு இளைஞர்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கு. தமிழ், தமிழர், தமிழ்நாடு, நாமெல்லாம் ஒன்றுபடணும், ஒன்னா நிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயங்களை எல்லாம் விதைச்சது அண்ணனுடைய அரசியல் வருகைக்கு பின்னாலதான். இன்னைக்கு பிள்ளைகள்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கன்னு இல்ல, அது காவல்துறையா இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாகட்டும், எல்லாரையும் கேளுங்க கேளுங்கன்னு அண்ணன் சொல்லி சொல்லி, எனக்கு தெரிஞ்சு ஒரு அரசியல் கட்சி தலைவர் பவர் பாயிண்ட் ஸ்லைடு போட்டு மண்ணுன்னா இதுதான், மலைன்னா இதுதான், நீருன்னா இதுதான் அப்படின்னு சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி தர்ற மாதிரி நம்மளோட இளைஞர்களுக்கு தொடர்ந்து அண்ணன் ஒரு ஆசிரியரா இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. தாத்தா முத்துராமலிங்கர் தேவர் அவர்களை பத்தி சொல்லணும்னா, ஐயா ஒரு இஸ்லாமிய பெண்ணிடம் அவர் அவங்கள்ட்ட தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்ததுனாலயோ என்னவோ என்னைக்குமே சாதி மதம் பார்த்ததே இல்ல, மதத்தை பார்த்ததில்ல, சாதியை பார்த்ததில்ல, மனிதனா எல்லாரையும் ஒன்றிணைச்சு வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தாங்க. அதே வழியில அண்ணனும் இன்னைக்கு நம்ம எல்லாரையும் ஒன்னா ஒரு குடையின் கீழ் கட்டமைச்சு, நீ தமிழன்டா, அது என்னது கிறிஸ்துவன்னா சிறுபான்மை, முஸ்லிம்னா சிறுபான்மை கிடையாது, நீ பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவன், நீ தமிழன்னு சொல்லி கட்டி அணைச்சு ஒன்னா கூட்டிட்டு வர்றாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனை, அது அண்ணன் முன்னாடி தான் சொல்லணும் அப்படின்றதுனால, ஏன்னா தாத்தாவை பத்தி நிறைய பேர் இங்க பேசுறாங்க, அண்ணனும் பேசுவாங்க, அதனால இந்த விஷயத்த கொண்டு வரணும். இன்னைக்கு சில தவறுகளை வந்து நம்ம மன்னிக்கலாம், சில தவறுகளை வந்து நம்ம மறந்துட்டு கடந்து போலாம். ஆனா 20 லட்சம் டன் நெல்லை வந்து இவங்க விளைய விட்டாங்க அப்படின்னா பதறுது. உண்மையிலுமே ரொம்ப ரொம்ப பதறுது. அதை வந்து என்னால ஜீரணிக்க முடியல, ஏத்துக்கவே முடியல. நீங்க அண்ணனுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுதான் வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு மருத்துவர்களுக்கு பிரச்சனை அப்படின்னா மருத்துவர்கள்லாம் சேர்ந்து போராடுறாங்க, ஆசிரியர் பிரச்சனை அப்படின்னா ஆசிரியர்கள்லாம் சேர்ந்து போறாங்க. அந்த மாதிரி அந்த போராட்டங்களை எல்லாம் தனித்தனியா எடுத்துட்டு போறாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா உண்மையா சொல்றேன், சோறு திங்கிற நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்களுக்காக நின்னே ஆகணும். ரொம்ப வேதனை, ரொம்ப கொடுமை. அண்ணன் கேக்குறாங்க, டேய் டாஸ்மாக்குக்கு சாராயத்தை நீனு பாதுகாக்கிறதுக்காக கொடோன் கொடோன்னா கட்டி வச்சிருக்க, அதுல ஏசியா வேற போட்டு எல்லா பாட்டிலையும் பாதுகாக்கிற. ஆனா அந்த நெல்லு மூட்டையெல்லாம் அப்படியே, நான் கிராமத்துல இருந்து வர்றேன், காஞ்சிபுரம் மாகரல் கிராமத்துல இருந்து வர்றேன், கண்ணு முன்னாடி அப்படியே தரையில கிடக்குங்க, அப்படியே தரையில கிடக்கும். அத வந்து ஒரு ஷீட்டை மட்டும் போட்டு வைப்பான். அந்த எப்படி அப்ப மழை நீர்ல அது எப்படி நனையாம இருக்கும்? அதுலயும் நீங்க எல்லாம் வந்து ஒரு நாளாவது போய் ஒரு விவசாயியோட நின்னு பார்க்கணும். எவ்வளவு கடினம்னா அவ்வளவு கடினம். ஏற்கனவே இவனுங்க வந்து செயற்கை உரத்தை போடுறானுங்க, அதுக்கப்புறம் பூச்சிக்கொல்லி. நீங்க எல்லாம் அந்த வேளாண் துறை ஆளுங்களோட எல்லாம் நின்னு பேசி பாருங்களேன், வாயிலேயே புரியாது. அதை போடு, யூரியா போடு, இதை போடு, ஐயா இது வரலன்னா அதை போடு இதை போடுன்றானே ஒழிய அந்த ஏழை எளிய மக்களுக்கு உதவுறதுக்கு ஒண்ணுமே பண்ணது கிடையாது. ஒரு ஒரு அறுவடை அப்பையும் நான் கண்ணு முன்னால பாக்குறேங்க, அப்படியே அவங்க தாலி செயின்ல இருக்க அந்த அந்த குண்டு மணி தான் இருக்கும். அதையெல்லாம் ஒரு 2 பவுனை கொடுத்தா மீட்கும் போது அவங்க ஒரு பவுனா தான் மீட்பாங்க. அதுல அவங்க அதுல சம்பாரிச்சதா சரித்திரமே கிடையாது. அத அப்ப தாலியில இருக்க தங்கத்தை கொடுத்து கொடுத்து விளைய வச்சு தர்றத இந்த வீணா போனவனுங்க கேட்டா 300 கோடிக்கு நான் ஒரு பூங்கா கட்டுறேன் எங்க அப்பா பேர்ல, 400 கோடியில ஒரு பேனா வைக்கிறேன்னா ரொம்ப வேதனை. இதெல்லாம் மக்களை நீங்க எல்லாம் தயவு செய்து கடந்து போயிடக்கூடாது. நின்னு இந்த அரசை கேட்க வேண்டிய கேள்வி வந்து எல்லாமே நம்ம வரி பணங்க. ஏன் இவனால ஒரு 10 லட்சத்துல இப்படி 4 தூணை நிறுத்தினா ஒரு ரூம் கிடைக்கும், கட்ட முடியாது உங்களால எத்தனை ஆண்டுகளாக. அதுல வந்துட்டு பரம்பரையா இன்னைக்கு ஒருத்தன் போட்டோ போடுறான், என்னன்னா அவங்க தாத்தா போய் பார்வையிட்டுட்டு வந்தாராம், அப்பா போய் பார்வையிட்டுட்டு வந்தாராம். சி, வெக்கமாவே இல்லையாடா உங்களுக்கு எல்லாம்? 50 வருஷமா போய் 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 பார்வையிட்டுட்டே வரீங்களா, உங்களால ஒரு ரூம் கட்ட முடியாது. கேட்டா அங்க ஒரு அம்மா போய் சொல்லுது, அம்மா நீங்க அந்த கலைஞரோடைய அந்த செம்மொழி பூங்கெல்லாம் போயிருக்கீங்களாமா, அப்படி வளவளான்னு இருக்கும், அந்த சமாதி கூட வள வள வளன்னு இருக்குமாமா.
அதுக்கெல்லாம் இப்படி இழைச்சி இழைச்சு போடுறீங்களே, வெக்கமாவே இருக்காதா உங்களுக்கு எல்லாம்? அந்த ஏழை வடிச்ச கண்ணீர்லாம் நீங்க நல்லாவாடா இருப்பீங்க? ரொம்ப வேதனை எனக்கு அந்த இதை படிச்சதுல இருந்து அதையெல்லாம் மாறணும்னா நிஜமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன் மக்களே, அண்ணன் கையில அந்த ஆட்சி வரணும். அண்ணன் சொல்லுவார்ல, ஒரு நாள் வரும்டா சிக்கும் பாரு, நீ அன்னைக்கு செத்த. நிஜமா விவசாயிகளோட கண்ணீரை தொடக்கணும்னா நீங்க விவசாயிக்கு ஓட்டு போடுறதை தவிர வேற வழியே இல்ல. ஒரு தடவை ரஜினி சொன்னார்ல, இனிமேல் ஆண்டவனால கூட உங்களை எல்லாம் காப்பாற்ற முடியாதுன்னு. அந்த மாதிரி ஆயிடும். நீங்க மட்டும் வேற எந்த திராவிட கட்சிக்கோ போட்டீங்கன்னாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால விவசாயியை காப்பாற்ற விவசாய சின்னத்துல இந்த 2026ல வாக்களிக்கணும்னு சொல்லிக்கிறேன். Naam Tamilar.